வணக்கம், என் பேர் வெற்றிமாறன். நான் கொஞ்சம் இயற்கை சார்ந்து கொஞ்சம் அதே போல் கொஞ்சம் வாசிப்பு சார்ந்தும் இயங்கிட்டு இருந்தோம். அப்போது ஐயாவை ஐயா எழுத்துக்களை, நம்மாழ்வார் ஐயா எழுத்துக்களை படிக்க வாய்ப்பு கிடைச்சது கல்லூரி காலங்கள்லேயே. அதுக்கப்புறம் அது சார்ந்து வேளாண்மை சார்ந்த அரசியல் சார்ந்து அது சார்ந்தெல்லாம் படிக்க ஆரம்பிச்சும் போது ஐயாவை சந்திக்கணும்னு ஐயாவை போய் அப்புறம் நேரில் சந்தித்தோம். சந்திச்சுட்டு வந்து அடுத்த வேலைகளை தொடரணும்னு பார்த்தோம். ஆனால் ஐயாவை சந்திச்சுட்டு வரல, அப்படியே ஐயாவோடய இருந்துட்டான். ஐயா நம்மாழ்வார் ஐயாவோட, ஐயா நான் உங்க கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஐயாவும் ஆமையா நமக்காக தான் இந்த இடத்த உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வானகத்தில் இருந்துக்கலான்னாரு. அப்புறம் அப்படியே அவர் கூட இருந்து அவருடைய இறுதி காலங்களில் கொஞ்சம் காலம் அவர் கூட இருந்து கற்றுக்கிட்டு வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அப்போ நடந்த உரையாடல்கள் வழியாகவும் அப்போ கிடைச்ச நட்புகள் வழியாகவும் கொஞ்சம் ஆழமாக இதில் இயற்கை வேளாண்மையில் ஆழமாக இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தோம். அப்புறம் ஐயா மறைவுக்கு அப்புறமா இயற்கை வேளாண்மை சார்ந்த ஐயாவோட பயணிச்சவங்களோட நிறைய பண்ணைகள் போய் பார்த்தோம். தமிழ்நாடு முழுக்க போகிறது, அங்கே களப்பயிற்சி மூலமாக கற்றுக்கிறது, அப்புறம் நிறைய கருத்துக்கள் வாயிலாக த கொஞ்சம் தெளிவடைஞ்சிக்கிறதுன்னு பயணிக்க ஆரம்பித்தோம். அப்புறம் பயிற்சி வானகத்தில் ஐயாவோட பயிற்சி ஒருங்கிணைப்புன்றது ஐயாவோட மையமாக வச்சுருந்தாரு. அப்புறம் அந்த பயிற்சி ஒருங்கிணைப்பாளராகவும் அதோட வானகத்துடைய அறக்கட்டளையில் பொறுப்பாளராகவும் அப்படி இயங்க ஆரம்பித்தோம். இப்படி தொடர்ச்சியாக செஞ்சிட்டு இருக்கிறப்போ எங்களுடைய பூர்வீக நிலத்தில் ஒரு மாதிரி பண்ணை உருவாக்கணும். ஐயாவோட எண்ணமாக இருந்தது, ஊர்தோறும் வானகம் உருவாகணும், இந்த ஒரு இடம் இருக்கக்கூடாது அப்படின்னு. அதனால் பண்ணைய ஆரம்பித்தோம். அதில் நிறைய நாங்கள் கற்றுக்கிட்ட அத்தனை தொழில்நுட்பத்தையும் கொண்டு போய் உள்ளே இறக்கி பார்த்தேன். அது பண்ணை வெளியே துப்பிருச்சு, நீ அதெல்லாம் இங்கே போடாத, எனக்கு என்ன வேணுமோ அதை செய்ய அப்படின்னு. அப்போ தான் ஐயா சொல்ற மாதிரி agriculture is location ஸ்பெசிஃபிக்ன்ற அந்த விஷயத்தை இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்கிற முடிஞ்சுச்சு. அப்படி நிறைய சோதனைகள் செஞ்சோம். பல த பழமரங்கள் நிறைய உண்டாக்கி அதுலேருந்து ஒரு சந்தைப்படுத்துறதுல சிரமம் ஆரம்பிச்சிச்சு. பல பழங்கள்லாம் உற்பத்தி பண்ணிட்டோம், ஆனால் சந்தைப்படுத்துறதில்ல. அதே போல் காய்கறிகள் உற்பத்தி பண்ணோம் நிறைய, அதுலேயும் சந்தைப்படுத்துறதுல சிரமம் இருந்துச்சு. முக்கியமாக நாட்டு காய்கறி விதைகள், நாட்டு விதைகள் தான் பெரும்பாலும் நாங்கள் ஹைப்ரிட் தொட்டதில்லை, நாட்டு காய்கறிகள் தான் பயன்படுத்தியிருக்கோம். அதில் சந்தை வந்து எங்களுக்கு சிரமமாக இருந்ததுனால உள்ளூர் சந்தைகளில் வச்சு பார்த்தோம். உள்ளூர் சந்தைகள்லையும் பெரிய சிரமம் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு கொஞ்சம் ப பழக்கம் அதிகமான நண்பர்கள் இருந்ததுனால ஒரு சென்னையோ பெங்களூரோ இல்லை கோயம்புத்தூரோ இங்கே அனுப்புறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. வாங்கி என்கிட்ட எனக்காக செஞ்சு தர்றதுக்கு நண்பர்கள் தான். ஆனால் நம்மகிட்ட இருந்து கற்றுக்கிட்டு போனவங்க நண்பர்கள், நம்ம ப பயிற்சி பட்டறையில் இருந்துட்டு போன நண்பர்கள், மற்றவங்களோட தொடர்புகள் இருக்கும்போது அது ரொம்ப சிரமமாக இருக்குன்னு பேசியிருந்தாங்க. அப்புறம் உள்ளூர் சந்தைகளில் வேலை செஞ்சோம். உள்ளூர் சந்தைகள் தான். அப்புறம் எனக்கு என் குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் சென்னை வர்றதுக்கு ஆயிடுச்சு. சென்னையில் அப்புறம் நிலம் தேடி பார்த்தோம், நிலம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் சரி சந்தையை உருவாக்கலாம் அப்படின்னு சந்தையை உருவாக்க ஆரம்பித்தோம். அங்கே விவசாயம் ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுச்சு. அப்புறம் தான் சந்தையை விட விவசாயம், அதுக்குள்ளே இருந்த அறிவு, அதுக்குள்ளே இருக்க நுட்பங்கள் ரொம்ப எளிமையாக இருந்த மாதிரி தெரிஞ்சு. சந்தை அவ்வளோ சிக்கலாக இருந்துச்சு.
நிறைய பொருளாதாரமாக சிக்கி மாட்டிக்கிட்டோம் ஆரம்பத்தில் விஷயங்கள்ல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இப்போ படிப்பனை வந்துச்சு. படித்து இன்னைக்கு அதில் வந்து கிட்டத்தட்ட இப்போ சென்னையிலே ஒரு மூன்று இடங்கள்ல சந்தைகளை நடத்துகிறோம், மதுரையில் சந்தைகளை நடத்துகிறோம். இது போல் அப்புறம் திருநெல்வேலி நண்பர்களோட தொடர்பில் இருக்கோம், அங்கே செய்கிறாங்க. இப்போ இது போல் சந்தைகளை எல்லா பகுதிகளையும் நடத்துறதுக்கான ஒரு வேலைகளை செஞ்சோம், இயற்கை விவசாய சந்தைகள். இது தாண்டி தனிப்பட்ட முறையில் தொடர்ச்சியாக இந்த பாலிசி மே லெவலில் நிறைய ஒர்க் பண்ணுற நண்பர்களோட விஷயங்களை கற்றுக்கிற ஆரம்பித்தோம். இது என்ன நடக்குது, மேல்த மேலே இங்கே அடிப்படையில் நடக்கிற செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, ஆனால் மேலே ஒரு லாபி நடந்துகிட்டே இருக்குது, அது பொருத்தமே இல்லை, இதுக்கும் அதுக்கும் ஒரு மாதிரியான பொருத்தமே இல்லை, இவங்க இந்த குரல் அங்கே போகவே மாட்டுது அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு இந்த அடித்தட்டுல இயற்கை விவசாயம் சார்ந்த விவசாயம் சார்ந்த வேலை செய்கிறவங்களோட குரலை எடுத்து அங்கே கொடுத்துட்டு இருக்கவங்கள்ட்ட என்ன நடக்குதுன்னு க அவங்க கூட ப தெரிஞ்சுக்கிற ஆரம்பித்தோம். இப்படியான பணிகள் போயிட்டு இருந்தவொடனே நான் கொஞ்சம் நாட்டு காய்கறி விதைகள் நாங்கள் எங்கள் பண்ணையில் ஒரு பதினெட்டு வகையை உற்பத்தி பண்ண ஆரம்பித்தோம். மற்ற நண்பர்கள்ட்ட கலெக்ட் பண்ணோம். போக போக ஒன்று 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 அப்படியே மாறிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ சமீபமாக காய்கறி உற்பத்தியில் தீவிரமாக இறங்கியிருக்கோம். மொத்தம் ஒரு ஏழு பண்ணையில் பண்ணை ஆலோசகரை பயன் பயணிச்சுட்டு இருக்கிறேன். பொருளாதாரமாக அது இருக்குது. ஏழு பண்ணைகளில் ஒரு ஐந்து பண்ணைகள் நாட்டு காய்கறிகள் மட்டுமே உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இப்போ. அதில் ஒரு இரண்டு பண்ணைகளை மட்டும் அவங்க இன்னும் இதுக்கு ஒத்து வரல, நாட்டு காய்கறிகள்லாம் இன்னும் அவங்களுக்கு ஆனால் ஏற்கனவே எங்கேயோ அடிபட்டிருக்காங்க, அதனால பயப்படுறாங்க. அதனால கிட்டத்தட்ட ஏழு பண்ணைகள் இன்னும் அந்த மாதிரி பண்ணைகளை பெருக்கி நிறைய இந்த காய்கறி உற்பத்திகளையும் அவங்க உள்ளூர்கள்லேயே சந்தைகளை உருவாக்குறதுக்கும் அவங்களுக்கு பேசி வழிவகை செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ சமீபமாக வெளியே போயிட்டு வரும்போது இருந்துச்சு, விவசாயிகள் மத்தியில் ஒரு ஒற்றுமை ஒருங்கிணைப்பு இருந்துச்சுன்னா ஒரு பலமான ஒரு வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுது. அதுக்காக எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய விவசாய அமைப்புகள் விவசாயிகளை போய் தொடர்ச்சியாக சந்திச்சுட்டு இருக்கோம். சந்திக்கும் போது உள்முரண்கள் நிறைய இருக்க தான் செய்யும். ஆனால் ஒரு பொது வேலைகளில் முரண் கலைஞ்சு வரும்போது எல்லாரும் பலப்படுவோம் அப்படின்னு எல்லாத்தையும் பேசிட்டு வரோம். இப்போ எல்லாரும் இணைஞ்சிட்டு வராங்க. தமிழ் அளவில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு வேலையை செய்ய வேண்டியது இருக்கு. ஏன்னா ஐயா இறக்குறதுக்கு ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி வையம்பட்டி கூட்டம் நினைக்கிறேன், அந்த கூட்டத்தில் சொன்னார், இப்போ நம்மளாம் இயக்கமாக வேண்டியது இருக்கு, அங்கங்கே துண்டு துண்டாக கிடக்கும், ஆனால் நம்மளாம் ஒரே இயக்கமாக வேண்டியது இருக்கு, நாமெல்லாம் குரலை ஒன்றா சேர்ந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது, நாம் இன்னைக்கு திரண்டு நிற்கிறோம் அப்படின்னாரு. சரி, அந்த விஷயம்லாம் மனசில் இருந்ததுனால அதை சேர்த்து செய்யலாம் அப்படின்னு ஒரு மாநாடு ஒன்று பண்ணலான்னு அப்புறம் நண்பர்கள் மத்தியில் எல்லாரும் இங்கே இங்கே இருக்காங்க, எல்லாத்தையும் பேசி அந்த ஒரு ஏற்பாடுகளுக்கான இப்போ பயணத்தில் இருக்கிறோம். அதோடு சேர்த்து எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பமான வேலை வந்து வேளாண்மை செய்கிறது. அது தாண்டி இந்த நிறைய இப்போ வனம் வனங்கள் நிறைய சுற்றுவோம், நிறைய காடுகள் சுற்றுற வழக்கம் இருக்குது. அதில் வந்து இப்போ வனமரங்கள், நான் காட்டில் பார்த்த மரங்கள் நிறைய இப்போ நம்ம போ நம்ம பகுதிக்கு ஏற்ற மரங்கள் இண்டிஜீனியஸ் ட்ரீஸையும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி வனங்களில் இருக்கக்கூடிய இண்டிஜினியஸ் ஸ்பீசிஸாக பார்க்கப்படக்கூடிய மரங்களை இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா நீர்க்கடம்பு வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருந்துச்சு. அது வந்து அங்கே ஸ்தல மரமே அதுதான். ஆனால் அங்கே வந்து நாங்கள் நண்பர்களோட சேர்ந்து தேடி பார்க்கும்போது இருபத்தெட்டு மரம் தான் அந்த ம மதுரையில் மொத்தமாக இருக்குன்றாங்க. அப்போது அது ஏன் இல்லை அப்படின்ற அதை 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 தேட போகிறது. அப்புறம் அது அப்படியே போக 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 இப்போ இரநூறு வகையான மரங்கள், விளிம்பில் இருந்த மரங்கள் எல்லாம் வ- விதைகளை சேகரிக்கிறது, நர்சரியை உருவாக்குறது, அது மூலமாக அதை பெருக்கிறது, உணவு காடுகள் உருவாக்குறது, இது மாதிரியான ஃபார்ம் டிசைனு அந்த மாதிரியும் ஒரு பொருளாதாரமாகவும் சரி, இது என்னோட பிடிச்ச வேலையாகவும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்படி எல்லா மட்டத்திலையும் பயணிச்சுட்டு இருக்கிறதுல ஒரு திருப்தி இருக்கு. நன்றி.